தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பகுஜன் திராவிட கட்சியின் தேசிய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் ஜீவன் சிங் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி சென்றிருக்கின்ற தோழர் செல்வா சிங் அவர்களே, நோக்க உரை ஆற்றிய தோழர் கொற்கை பழனி சிங் அவர்களே, நெறியாளுகை செய்து கொண்டிருக்கின்ற தோழர் மணிவாசகம் அவர்களே, எனக்கு முன்னதாக சிறப்பான உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற ஜனநாயக சக்திகளே, பல்வேறு மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்து கவினின் படுகொலைக்கு நீதி கேட்டு இந்த மன்றத்திலே அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, காந்தி நகர் வாழ் பொதுமக்களே, பெரியோர்களே, இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பகுஜன் திராவிட கட்சியின் அனைத்து மட்ட தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலைப்பு ஜாதி நல்லிணக்க பொதுக்கூட்டம். தோழர் சொன்ன மாதிரி சமூக நல்லிணக்கம் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன புதுசா ஜாதி நல்லிணக்கம் அப்படிங்கிறது. இந்த ஜாதி நல்லிணக்க பொதுக்கூட்டத்தை பகுஜன் திராவிட கட்சி இன்று அதுவும் சங்கரன் கோவில் பகுதியிலே ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு சென்சிட்டிவான பகுதி. தொடர்ந்து தென் மாவட்டங்களில், மதுரைக்கு அடுத்து இந்த பகுதி முழுக்க பல்வேறு இடங்களில் சாதிய மோதல்கள், சாதிய வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அப்போ நம்மை போன்ற அமைப்புகளுக்கு எப்படி இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ளதோ அதே போல இந்த காவல்துறைக்கும் அக்கறை இருக்கு. நாங்கள் என்ன பேச போறோம்? இந்த பொதுக்கூட்டம் போட்டு எங்களுடைய தலைப்பே ஜாதிய படுகொலை தடுத்திட சமூக அமைதியை நிலைநாட்டிட, இதுதான் தலைப்பு. இப்படி ஒரு தலைப்புல நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்தினால் இந்த கருத்துக்களை மக்கள் கேட்டால் மக்களுக்குள் எந்தவித மோதல் வராது, சாதிய உணர்வுகள் வராது. ஒரு அரசு செய்கிற வேலையை இன்று பகுஜன் திராவிட கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கான பேரணியை காவல்துறை தடுத்து நிறுத்துகிறது என்றால் காவல்துறை அதிகாரிகளுக்கு குறைந்தபட்சமாக கூட இங்கே அமைதி நிலைநாட்டும் எண்ணம் இல்லை என்கிறது மட்டும் தெரியுது. தொடர்ந்து இங்கே எல்லா சாதிக்காரனும் அடிச்சுக்கணும், மோதிக்கணும் என்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கு. நாங்கள் யாராவது இன்னொரு சமூகத்தை, ஒரு மாற்று சமூகத்தை இழிவுபடுத்தி பேச போறோமா? ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு யாராவது இங்கே பேச போறாங்களா? அப்படி எதுவும் இல்லை. ஏன் இங்கே ஜாதி இருக்கு? ஏன் ஜாதி வெறி தாக்கல் நடைபெறுது? இதை எப்படி மாற்றுவது என்பதை பற்றி தான் பேச போறோம். அதற்கான பொதுக்கூட்டம் அதை இன்று அரங்க கூட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று ஜாதி நல்லிணக்க பொதுக்கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்பாக மிகப்பெரிய வழிகாட்டியாக எங்களுடைய தந்தை பெரியார் அவர்கள் 1929ல செங்கல்பட்டுல சுயமரியாதை மாநாடு நடத்தினார். சுயமரியாதை மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த அனைத்து தோழர்களையும் வரவைத்து சாதிக்கு பின்னால் இருக்கின்ற பட்டங்களை நீக்குவது என்று பகிரங்கமாக மேடையில் அறிவித்தார். ஈவே ராமசாமி நாயக்கராகிய நான் இன்று முதல் வெறும் ஈவே ராமசாமி என்று மேடையில் அறிவித்தார். சிவகங்கை சேர்ந்த ராமச்சந்திர சேர்வை என்று சொல்லுகின்ற ஒரு தோழர் இன்று முதல் நான் சேர்வை பட்டத்தை போட்டுக்க மாட்டேன், வெறும் ராமச்சந்திரன், நான் இங்கே பாதிக்கப்படுகிற ஒடுக்கப்பட்ட அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுப்பேன் என்று 1929ல பெரியாரின் சுயமரியாதை இயக்க மாநாட்டில் அறிவிக்கிறார். அதே போல சவுந்தரபாண்டிய நாடார் என்று பேருக்கு பின்னால் பின்னூட்டம் போட்டுக் கொண்டிருந்த ஒரு தோழர் தன்னுடைய சாதி பட்டத்தை தூக்கி போட்டு நான் வெறும் சவுந்தர பாண்டியனார் என்று 1929ல மேடை போட்டு முழக்கமிட்டார்கள். வெறுமனே முழக்கம் மட்டும் இல்லை, அதற்கு பிறகு அதே முழக்கத்தை முன்வைத்து இந்த தமிழ்நாடு முழுக்க பேருக்கு பின்னால் சாதி பட்டத்தை போட மாட்டோம் என்று தந்தை பெரியார் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் தெரு தெருவாக வீதி வீதியாக பிரச்சாரம் செய்கிறார். அதோட விளைவுதான் இன்று ஜாதி கட்சி நடத்துறவங்க கூட தன்னுடைய பேருக்கு பின்னால சாதி போடுறதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் இருக்காரு, அவரு வன்னியர் சமுதாயத்துக்காக கட்சி தொடங்கியவர் என்றால் கூட அவர் வெறும் ராமதாஸ் தான், பேருக்கு பின்னால் ராமதாஸ் படையாச்சின்னு போட மாட்டார். கொங்கு முன்னேற்றம் நடத்துறாங்க, தனியரசு இருக்காரு, அவர் வெறும் தனியரசு தான், தனியரசு கவுண்டர் போட மாட்டார். அதே போல இந்த பக்கம் சேதுராமன் இருக்காரு, சேதுராமன் தேவன் போட்டுக்க மாட்டார், வெறும் சேதுராமன் தான். சாதி என்பதை இழிவாக பார்க்க வைத்தது திராவிட இயக்கம், தந்தை பெரியாரின் உழைப்பு. இப்படிப்பட்ட பிரச்சாரங்களாலும் பரப்புரைகளாலும் தான் இந்த மாற்றம் நிகழ்ந்தது. அதை சீர்கெடுக்க வேண்டும் என்று இன்னைக்கு எல்லாரும் RSSல சில கும்பல் கிளம்பி வந்து சாதிக்க பேசு, எல்லா சாதிக்காரனும் அவங்க சாதி பெருமையை பேசு, நம்ம அப்ப பிறந்தோம் இப்ப பிறந்தோம் மீசை முறுக்கு அப்படின்னு இன்னைக்கு எல்லா சாதிகளுமே ஜாதி பெருமை பேச ஆரம்பிச்சிட்டான். நம்ம தோழர் கூட சொன்னாங்க, சாதி என்பது நாம் எப்படி புரிந்து கொள்வது? புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார், சாதி என்பது ஒரு மனநிலை என்று சொல்கிறார். இங்கே எல்லா சாதி மக்களிடமும் சாதிய சிந்தனை உள்ள இருக்கு. இன்னும் சில பேருக்கு ஜாதி வெறி இருக்கு. அந்த ஜாதி இப்ப கூட சில பேர் கிளம்பியிருக்கான், சுய சாதி பற்று பிற சாதி நட்பு. இதை விட ஒரு அயோக்கியத்தனம் கிடையாது. உனக்கு ஜாதி பற்று இருந்தாலே ஜாதி வெறியாகத்தான் மாறும். இது என்ன ஏமாத்து வேலை, சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்னு? அப்படியெல்லாம் இருக்கவே முடியாது. சாதி என்பதை வேரடி மண்ணாக, மண்ணோடு மண்ணாக நீங்க வந்து அறுத்து போடணும் அப்படின்னா நீங்க இந்து மதத்தை கேள்வி கேட்கணும், இந்து மதத்தை விட்டு வெளியே வரணும். இந்து மதத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நெத்தியில பட்டை அடிச்சுக்கிட்டு இந்து மதத்தில் சொல்லப்படுகின்ற அத்தனையும் நீங்க ஏற்றுக்கொண்டு நான் சாதியை ஒழிப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இது ஏமாற்று வேலை. இதை புரட்சியாளர் அம்பேத்கரும் வலியுறுத்தவில்லை, தந்தை பெரியாரும் அம்பேத்கர் வலியுறுத்தவில்லை, கன்சிராம் அவர்களும் வலியுறுத்தவில்லை.
யாருமே அதை வலியுறுத்தலை. அப்ப நம்மை போன்ற முற்போக்கிகளுக்கு என்ன செய்ய வேண்டும்? பிற்படுத்தப்பட்ட மக்களிடம் போய் சாதி ஒழிப்பை பேச வேண்டும். வெறுமனே பட்டியல் சமூக மக்கள் வசிக்கும் பகுதியில் வந்து சாதி வேணாம் சாதி வேணாம்னு சொன்னா ஏற்கனவே சாதிய கொடுமையை சுமந்து கொண்டு எப்படி சாதி வெறியோடு இருப்பான்? இருக்க மாட்டான். நாம பேச வேண்டியது ஊருக்குள் போய் பேசணும். சாதி வெறியன் எங்க இருக்கானோ, சாதியவாதி எங்க இருக்கானோ அங்க போய் பேசணும். அதற்கான வாய்ப்பாக இந்த கூட்டம் அமைந்திருக்க வேண்டியது. ஆனா என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? இந்த பேரணி போகாத. ஏன் போகக்கூடாது? என்ன பிரச்சனை? இந்த பேரணி போனா என்ன பிரச்சனை? காவல்துறைக்கு என்ன வலிக்குது? வேணா எங்க தோழர் மேலே வழக்கு போடு. நீ வழக்கு போட்டா நாங்க வேண்டாம்னு சொல்ல போறோமா? அத்தனை பேர் மேலேயும் வழக்கு போடு. நாங்கெல்லாம் தொடர்ந்து பல வழக்கு சந்திச்சு பல முறை சிறைக்கு போயிட்டு தான் வந்திருக்கோம். சிறை யாருக்கா இங்க புதுசா? யாருக்கும் புதுசு இல்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தோட நோக்கத்தை ஏன் திசை திருப்பணும் காவல்துறை? இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து பல இடங்கள்ல எங்களை போன்ற இயக்கங்களுக்கு காவல்துறை அனுமதி மறுத்துட்டே இருக்கு. நாங்க பேசினாதான் மக்கள் மனதில் சிறிய மாற்றமாக வரும். பேசி பேசித்தான் இந்த நாட்டில் இருந்த சாதி வெறியை திராவிட இயக்கமும் பெரியாரும் ஓரளவாவது மாற்றணும். தந்தை பெரியார சொன்னாரு, இப்படிப்பட்ட பரப்புரைகளை பிரச்சாரங்களை நாம் குறைந்தது ஒரு 500 ஆண்டுகளுக்காக செய்யணும், அப்பதான் இங்க ஒரு குறைந்தபட்ச மாற்றம் வரும்னு சொன்னாரு. இன்னைக்கு 100 ஆண்டு வந்திருக்கு, 100 ஆண்டு தான் இருக்குது. இன்னும் நாம் தொடர்ந்து சாதிக்கு எதிராக பேச வேண்டியிருக்குது, இந்த வர்ணாசிரமத்துக்கு எதிராக பேச வேண்டியிருக்குது. மிகப்பெரிய கொடுமையை இங்க பெண்கள் சுமந்துட்டு இருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவன் ஒரு பட்டியல் சமூகத்தை சாதியை சார்ந்தவன் எப்படி தாக்குதல் நடத்துறானோ அதே போல எல்லா சாதிக்காரனும் சேர்ந்து அவன் வீட்டில் இருக்க பெண்கள் மேல தாக்குதல் நடத்துறோம். இதை நாம ஏன் மறுக்க முடியுமா? இதை பற்றி பேசணும். இதற்கான வாய்ப்பாக இந்த பொதுக்கூட்டம் அமைந்திருக்கும். பரவாயில்லை, இத்தனை தோழர்கள் கூடியிருக்கிறீங்க, ஊடகங்கள் வந்திருக்காங்க, இந்த செய்தியை கொண்டு போய் சேர்ப்போம். நம்முடைய இலக்கு என்பது இந்த சாதிய கட்டமைப்பை வேற இருக்க வேண்டும். தம்பி கவின்குமார் மிக மோசமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காரணம்? வெக்கம் இல்லாம சொல்றீங்க. தமிழர்களின் பண்பாடு காதலும் வீரமும். வீரத்தை ஏத்துக்கிறோம், ஆனா காதலை ஏத்துக்க மாட்டான். எந்த சாதியிலும் ஏற்றுக்கொள்வது. பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்த, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒரு பெண்ணை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சாதியை ஒருத்த சேர்ந்தவன் திருமணம் பண்ணிக்கிட்டா, காதலிச்சா அவனை கொலை பண்றான். சங்கர், தம்பி சங்கரும் கௌசல்யாவும் காதலிச்சாங்க, திருமணம் பண்ணாங்க. சங்கர் தேவேந்திர சமூகத்தை சேர்ந்த தம்பி, கௌசல்யா மறவர் சமூகத்தை சேர்ந்த பெண். ரெண்டு பேரும் காதலிச்சாங்க, ரெண்டு பேரும் விருப்பப்பட்டாங்க, திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுல அந்த பெற்றோர் விருப்பம் இல்லைன்னு சொல்லி பட்டப்பகல்ல ஒரு கொடூரமான கொலையை செய்தான். அந்த நேரங்களிலே நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை தென் மாவட்டங்கள் முழுக்க போராட்டங்கள் நடத்தணும். அப்போதே இதற்கு முடிவெட்டிருக்க வேண்டாமா? ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் இயற்றுங்கள் என்று அதிமுக ஆட்சி காலத்துல கேட்டோம், திமுக ஆட்சி காலத்துல கேட்டோம், ஒன்றிய அரசு ஒவ்வொரு முறையும் கேட்டுட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கு இந்த மக்கள் மீது அக்கறை இருந்தா இந்த சட்டத்தை நீங்க ஏற்றிருக்கணும்.
இதை இந்த அரசுகள் செய்யவே இல்லை. ஏன் செய்யல? ஏன் செய்யல அப்படின்னா, இவனுக்கு தேர்தல் வரும்போது ஓட்டுக்கு காசு கொடுத்தா நமக்கு ஓட்டு போட்டுருவான். இன்னொரு மிகப்பெரிய மடத்தனம், எந்த பகுதியில் எந்த சாதிக்காரன் பெரும்பான்மையா இருக்கானோ அவனை நிறுத்திட்டா ஓட்டு போட்டுருவான், நமக்கு ஜெயிக்க வச்சிருவான். எல்லா ஜாதியிலும் எல்லா கட்சியிலும் எல்லா ஜாதிக்காரன் ஒருத்தர் இருப்பான், ஒரு மாவட்டத்தில் ஆக்கி வச்சிருப்பான், அவனை கொண்டு போய் நிறுத்து, அவன் சொல்றவனுக்கு ஓட்டு போடு. இதை நம் மக்கள் செய்தார்கள். ஏன் செய்யணும்? நமக்கு இந்த சாதி என்கிற எண்ணம் இல்லாம இருந்தா, சாதி பற்று இல்லாம இருந்தா, டேய் நீ என் சாதிக்காரனா இருந்தாலும் நீ அயோக்கியனா இருந்தா உன்னை நான் ஏத்துக்க மாட்டேன்டான்னு சொல்ற பக்குவம் மக்களுக்கு வந்தா சாதியை சொல்லி இந்த அரசியல் நடைபெறாது. இந்த ஒட்டுமொத்த சாதி சிஸ்டத்தை காப்பாற்றுவது இந்து மதம், இந்த வர்ணாசிரமம், இந்த பார்ப்பனியம். இதை எதிர்த்து பேச வேண்டும் என்றால் தந்தை பெரியார் செய்தார், புரட்சியாளர் அம்பேத்கர் செய்தார். செப்டம்பர் 11 தியாகி இமானுவேல் சேகரனால் படுகொலை செய்யப்பட்டார். வீரவணக்க நாள். அவர் எதற்காக இருந்தார்? ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடினார். எங்கெல்லாம் ஒடுக்குமுறை நடக்குதோ அங்கெல்லாம் போராடினார், அதனால் படுகொலை செய்யப்பட்டார். அப்போ ஒவ்வொரு தலைவர் வருவாங்க, போராடுவாங்க, இறந்து போயிடுவாங்க, படுகொலை செய்யப்படுவாங்க. அப்போ நாம் எப்படி இந்த சித்தாந்தத்தை கடத்த போறோம்? இது போன்ற கூட்டங்கள் மூலமாகத்தான் நம்முடைய சித்தாந்தங்களை பரப்ப முடியும். இதற்கு பகுஜன் திராவிட கட்சி இந்திய அளவில், ஒன்றிய அளவில் மிகப்பெரிய ஒரு பணியை செய்கிறாங்க. ஏற்கனவே பேகம்பூரா அப்படிங்கிற ஒரு பயணம் ஒரு 3 ஆண்டுக்கு முன்னால இந்திய ஒன்றியம் முழுக்க, நாங்களாம் தமிழ்நாட்டுக்கு ஒரு 10 மாவட்டம் கூட்டம் போடுவோம், சோர்ந்து போயிடுவோம். அந்த கூட்டத்தை நடத்தி முடிக்கிறதுக்குள்ள நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் தமிழ்நாடு அங்கே வட மாநிலத்தில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மொத்த இந்திய ஒன்றியம் முழுக்க மிகப்பெரிய ஒரு பரப்புரையை பகுஜன் திராவிட கட்சி செய்திருந்தது. இது ஏன் செய்கிறாங்கன்னா, இந்த மக்கள் மீது, இந்த சமூகத்தின் மீது இவர்களுக்கு அக்கறை இருக்கிறது. இந்த பகுஜன் திராவிட கட்சிக்கு சமூகத்தின் மீது அக்கறை இருப்பதால் தான் இப்படிப்பட்ட பரப்புரையை மேற்கொண்டு வருகின்றார்கள். தொடர்ந்து பகுஜன் திராவிட கட்சி இப்படியான பரப்புரையும் பொதுக்கூட்டங்களையும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் திராவிடர் பெரியார் கழகம் பகுஜன் திராவிட கட்சிக்கும் தோழர் ஜீவன் சிங் அவர்களுக்கும் துணை இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.